இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நம்ம தொடர்ந்து பார்க்கக்கூடிய எல்லா பதிவிலுமே உங்கள் லைஃப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டி இன்றைக்கி நம்ம வெற்றி நடை போட்டுட்ருக்கிறோன்னா நீங்கள் கொடுத்த பேராதரவு தான் காரணம். அந்த வகையில் இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம விற்பனைக்கு கொடுத்தோம். எல்லா ஊர்லேருந்தும் வாங்கினீங்க, இப்போது தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த மூலிகை சாம்பிராணி கொடுத்துருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த சாம்பிராணியில் நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுலேயே உங்களுக்கு நம்ம தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்போம். சரிங்களா? பாருங்கள், இரநூறு கிராம் பாக்கெட்டும் இருக்குது, நூறு கிராம் பாக்கெட்டும் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வெண்கடுகு, நாய்க்கடுகு, வெட்டிவேர், குங்குளியம், வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, மருதாணி விதை, பால் சாம்பிராணி, கிராம்பு, ஜவ்வாது, இவை எல்லாத்தையும் ஆட் பண்ணி காய வச்சு அரைச்சி தான் இந்த சாம்பிராணி நம்ம கொடுத்தோம். வாங்கின நிறைய நபர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் தெரிஞ்சுது, முன்னேற்றம் தெரிஞ்சுதுன்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ இந்த நேரலை எதற்காகனா, ஆடி மாதம் நம்மளுடைய சாம்பிராணி ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். என்ன ஆஃபர் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நமது மூலிகை சாம்பிராணி அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்க அல்லது அஞ்சு பாக்கெட்டுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விஷ்ணு சக்கரம், விஷ்ணு சக்கரம் இரண்டு முற்றிலும் இலவசம். இது கிட்டத்தட்ட முந்நூறுரூவாலேருந்து நானூறுரூவா வரைக்கும் வரும் ஆன்லைனில் போய் பார்த்தீங்கன்னா. சரிங்களா? ஆனால் நம்ம ஆடி மாதத்தை முன்னிட்டு இது முற்றிலும் இலவசமாக தரோம் அஞ்சு பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு. சரிங்களா? ஒரிஜினல் ஒரிஜினல் விஷ்ணு சக்கரம். சரிங்களா? இது நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற நபர்களுக்கு தெரியும். இது எல்லாமே நீங்கள் கேட்டது தான், நீங்கள் கேட்டதை தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இதே பத்து பாக்கெட் மூலிகை சாம்பிராணி ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராஜ கோமதி சக்கரம், இந்த ராஜ கோமதி சக்கரம் ஒன்று முற்றிலும் இலவசம். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எப்படியும் ஐநூறுரூவாலேருந்து ஆறுநூறுவா வரைக்கும் வரும் உங்களுக்கு. சரிங்களா? அது நம்ம முற்றிலும் இலவசமாக தரோம். தாமோதரன் ஐயா அவர்களுக்கு வணக்கம், ஹேமா அம்மா அவர்களுக்கு வணக்கம், சுதாகர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நல்லதை தேடக்கூடிய நபர்களுடைய பார்வையில் தான் நல்லது படுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நான் அதை நம்புகிறேன். நான் முழுமையாக நம்பக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எதை மனசில் விதைக்கிறோமோ அதை தான் எதிர்காலத்தில் நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம். வைப்ரேஷன், அதிர்வலைகள், இதன் மேலே எனக்கு நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. நான் லைஃப்பில் அதையும் நான் நிறையா பார்த்துருக்கேன். எப்படின்னா, நாம் ஆரம்பத்தில் மனதில் என்ன விதைக்கிறோமோ, எதை பற்றின சிந்தனைகள் ஓடுதோ, எதை நீங்கள் லைஃப்பில் தேடுறீங்களோ அதுதான் நாளைக்கு கையில் கிடைக்கும். அதை தாண்டி இன்றைக்கி நம்ம பிரச்சனை, கஷ்டம், வேதனை, இதையெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு சொல்லி சொல்லி புலம்புறோமோ அந்த அதிர்வலைகள், அந்த கெட்ட அதிர்வலைகள் நம்மளை விடவே விடாது. அது நம்மளை முன்னேறவே விடாமல் ஏதோ ஒரு தடங்கள் தாமதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதற்காக நம்ம பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று நான்கு வருடமாக ஜோதிட கணிப்புகள் நிறைய பேருக்கு ஜாதகங்கள் நம்ம பார்த்து சொல்லிட்டு இருந்தோம். அப்போ எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? ஐயா, ஜாதகத்திலே நல்லா இருக்குன்னு சொன்னாலும் என்னன்னே தெரியலைங்க, எதை தொட்டாலும் ஒரு தடங்கள் வருதுங்க, எதை தொட்டாலும் ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க. கொடுத்தா ஜோசிக்காரர் என்ன சொல்கிறாரு, எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்றாரு. இப்போ நல்லா இருக்குன்னா அப்புறம் ஏன் எனக்கு நல்லது நடக்கலை, அப்புறம் ஏன் எனக்கு ப்ராப்ளம் வருது அப்படின்லாம் சொல்லிடுறாங்க, அப்படின்லாம் சொன்னாங்க. சரிங்களா? அப்போ பெரும்பாலானோருடைய கேள்வி என்ன தெரியுங்களா? ஜாதகமே நல்லா இருக்குன்னாலும் ஏன் நல்லது நடக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு விஷயம் தடங்கள் வருது அப்படின்னு நிறைய பேர் நம்மிடம் ஜாதகம் பார்த்தவங்க சொன்ன ஒரு விஷயத்தை வச்சு தான் இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம தயார் பண்ணோம். சரி, ஓகே, அந்த கெட்ட அதிர்வலைகள் அதுதான் நம்மளை முன்னேற விடாமல் பண்ணுது, அதுதான் நமக்குள்ள குழப்பத்தை ஏற்படுது ஏற்படுத்துது, கவனச்சிதறலை ஏற்படுத்துது, கோபத்தை ஏற்படுத்துது, பிரிவுகளை ஏற்படுத்துது, அவசர முடிவுகளை எடுக்க வைக்குது, அதுதான் நம்மளை நிலை தடுமாற வைக்குது. அப்படிப்பட்ட அந்த கெட்ட அதிர்வலைகளை விளக்குவதற்காக, நல்லது நம்மை தேடி வருவதற்காக கொடுக்கப்பட்ட சாம்பிராணி தான் இந்த மூலிகை சாம்பிராணி. இதில் பாருங்கள், நான் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கோம் என்னென்ன மூலிகைகள் இதில் ஆட் பண்ணியிருக்கோன்னு. வெண்கடுகு, நாய்க்கடுகு கந்திருஷ்டிக்குரியது. கண் திருஷ்டியை போக்குவதற்கு வெண்கடுகு நாய்க்கடுகு மிக மிக சிறந்தது. சரிங்களா? வெட்டிவேர், வெட்டிவேர் பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கக்கூடியது. குங்குளியம் சிவபெருமானுக்குரியது மற்றும் பண ஈர்ப்பு தன்மைக்கானது. வில்வ இலைப்பொடி சிவபெருமானுக்குரியது. வேப்ப இலைப்பொடி அம்மனுக்குரியது. அருகம்புல் பொடி விநாயகருக்குரியது. மருதாணி விதை மகாலட்சுமி தாயாருக்குரியது. பால் சாம்பிராணி இறை ஆகர்ஷண சக்தியை ஏற்படுத்துவது. கிராம்பு இறை ஆகர்ஷண சக்தியை அதிகப்படுத்துவது. ஜவ்வாது இறை ஆகர்ஷண சக்தியை அதிகப்படுத்துவது. கிராம்பு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு அம்சம் பொருந்திய ஒரு பொருள்னு சொல்லுவாங்க. பச்சை கற்பூரம் பண ஈர்ப்புத்தன்மை. அப்போ பாருங்க, இது ஒவ்வொரு மூலிகையுமே பவர்ஃபுல்லானது. அப்போ இது எல்லாம் அந்த ஒன்று சேர்ற ஒரு இடம் எப்படி இருக்கும்? பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த சாம்பிராணி பாருங்க, அரைச்சி பொடியாக தான் நம்ம தரோம். நீங்கள் கடையில் நிறைய சாம்பிராணி வாங்கி பயன்படுத்திட்டு இருப்பீங்க. அதில் நல்லா பயங்கரமாக வாசம்லாம் வரக்கூடிய சாம்பிராணிகள்லாம் இருக்கும். பட் அதில் என்ன போடுறாங்க, என்ன கலக்கிறாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த சாம்பிராணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல், எந்த கெமிக்கலுமே கிடையாது. இதை நீங்கள் மொதல் வாட்டி வாங்கி வீட்டில் போடும்போது உங்களுக்கு எப்படி ஸ்மெல் வரும், எப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்கும்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் ஹோமம் வளர்த்து ஒரு ஃபீல் வரும். நீங்கள் ஒவ்வொரு முறை இந்த சாம்பிராணி போடும்போதும் வீட்டில் ஹோமம் வளர்த்த அந்த ஒரு ஃபீலும் அந்த ஒரு வைப்ரேஷனும் கிடைக்கும்.
கரெக்டுங்களா? அப்போ வீட்டில் ஹோமம் வளர்த்ததுக்கப்புறம் எப்படி இருக்கும் அந்த வீடு? அந்த வீடே ஒரு கோவில் மாதிரி இருக்கும். நிறைய பாசிட்டிவ். இப்போ ஹோமம் வளர்த்துறதே எதுக்காக? வீட்டில் கெட்ட சக்திகளை வெளியேற்றி விட்டு நல்ல சக்திகளை உள்ளே கொண்டு வர்றதுக்காக தான். அந்த பலன்கள் உங்களுக்கு இந்த சாம்பிராணி போடும்போதே உங்களுக்கு அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த ஆடி ஆஃபர்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அஞ்சு பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு பாருங்கள், இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அஞ்சு பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ரெண்டு விஷ்ணு சக்கரம் நானூறு ரூபாய் மதிப்புள்ளது, முற்றிலும் இலவசம், ஒரிஜினல். இதே பத்து பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ராஜ கோமதி சக்கரம் கிட்டத்தட்ட இதுவே உங்களுக்கு ஆன்லைனில் ஐநூறுரூவாலேருந்து அறநூறுவாய்க்கு கொடுப்பாங்க. இதை நம்ம அப்படியே ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துட்றோம் பத்து பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு. இது ஆடி மாதம் மட்டும்தான் இந்த ஆஃபர். வேணும்னு நினைக்கிறவங்க இந்த WhatsApp number nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வரக்கூடிய வீடியோக்குள்ளே நான் காட்டுறேன் எப்படிலாம் இதை நம்ம அரைச்சி தயார் பண்ணி எந்தெந்த இப்போ நம்ம சொன்ன அந்த மூலிகைகள் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இப்போ மெசேஜ் பண்ண நபர்களுக்கு பார்ப்போமா? நடராஜ் ஐயா அவர்களுக்கு வணக்கம், கயல்விழி அம்மா அவர்களுக்கு வணக்கம், சரண்யா அம்மா அவர்களுக்கு வணக்கம், கந்தன் துணை ஐயா அவர்களுக்கு வணக்கம், எம்டி விவி ஐயா அவர்களுக்கு வணக்கம், மிரித் ஆர்ட்ஸ் ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஐயா எவ்வளோன்னு கேட்டிருக்கீங்களா? மன்னிச்சிருங்க, நான் ரேட் சொல்லாமல் விட்டுட்டேன். ஐயா நூறு கிராம் பாக்கெட் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய். நூறு கிராம் பாக்கெட் மூலிகை சாம்பிராணி நூற்றி அறுபது ரூபா. சரிங்களா? வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு எத்தனை பாக்கெட் வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு இன்றைக்கி ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கே ஈவினிங்குள்ளே உங்களுக்கு பேக்கிங் ஒர்க்லாம் முடிச்சு எஸ்டி கொரியரில் தான் போடுறோம். கொரியரில் போட்டு விட்ருவோம். உங்களுக்கு நாளைக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இல்லை இன்றைக்கி ஈவினிங் ஆர்டர் பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு கொரியர் போட்டு விட்ருவோம். ஜெயந்தி அம்மா அவர்களுக்கு வணக்கம், ஸ்ரீவித்யா ராமசுப்ரமணியன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஆகவே இந்த பதிவு பார்த்த நபர்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் நான் சொல்கிறேன்றதுக்காக நான் ஏதோ நீங்கள் வாங்கணுன்றதுக்காக அதை இதையும் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் ஒரு விஷயத்த ஓப்பனாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு முறை வாங்கி பாருங்கள், அப்புறம் நீங்களே பார்ப்பீங்க, தொடர்ந்து நீங்களே வாங்குவீங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்மிடம் வாங்கினவர்கள் எல்லாமே ஒன்று வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. நான் பதிவுகள்லேயே தெளிவாக சொல்லியிருப்பேன், இந்த சாம்பிராணி பிஸ்னஸ்க்காக நீங்கள் எல்லாம் வாங்கணுன்றதுக்காக இதெல்லாம் நான் சொல்லலை. இது எல்லாம் நீங்கள் கேட்ட ஒரு விஷயந்தான். கேட்டது ரெண்டு மூணு வருஷமாக நம்மளால் கொடுக்க முடியல. இப்போ இறைவனுடைய அருளால் அதுக்கான நேரம் அமைஞ்சது, இப்போ நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே போல் இந்த இது போன்ற நல்லதை நம்ம லைஃப்குள்ளே நம்ம தான் கொண்டு வரணும். வேற யாரும் இங்கே நமக்காக நல்லதை யோசிக்கவோ நல்லது பண்ணுறதுக்கான ஆட்களோ மிக மிக குறைவு. நான் அதனால தான் நான் சொல்கிறேன், அதிர்வலைகளை நம்புங்க, வைப்ரேஷனை நம்புங்க. உங்கள் கண்ணில் படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் காரணம் இல்லாமல் படாது. காரணத்தோடு தான் ஒவ்வொரு விஷயமும் நடந்துட்டுருக்கு நம்ம லைஃப்பில். இதை கூர்ந்து கவனித்து ஆராய்பவர்களுக்கு வாழ்க்கை எப்படி நம்மளை நடைமுறைப்படுத்துது, வழிமுறைப்படுத்துதுன்றது உண்மை தெரிஞ்சு போயிடும். சரிங்களா? வாழ்க்கைக்கான பல உண்மைகள் உங்களுக்கு தெரிய வந்துட்டா ஈஸியாக உங்கள் லைஃப்பை நல்லபடியாக அமைச்சுக்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேன். ரொம்ப கஷ்டமெல்லாம் நீங்கள் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா கடவுள் எல்லாருக்குமே ஒரு நல்ல எதிர்காலத்தை வச்சுருக்காரு. இங்கே பலரும் அதை தவற விட்டுறாங்க, கடந்து போயிடுறாங்க, கையில் பிடிக்க தெரியாமல் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? ஆகவே கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியாக அமைச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு நான் திரும்ப இந்த லைவை நான் முடிக்க போகிறேன். சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடுறேன். சாம்பிராணி, மூலிகை சாம்பிராணி, முக்கியமான மூலிகைகளை மட்டும்தான் செலக்ட் பண்ணோம். யார் ஏன்னா நம்ம இத்தனை வருஷமாக பல பலாயிரம், ஒரு ரெண்டு மூணாயிரம் பேர்த்துக்கு மேலே ஜாதகங்கள்லாம் பார்த்துட்டோம். அவங்களுக்கு எல்லாம் மேக்ஸிமம் இருந்த ப்ராப்ளம் என்னென்னு நமக்கு தெரியும். அதற்கான மூலிகைகள் தான் நம்ம அதிகமாக ஆட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதனால் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக தொடர்ந்து வாங்குவீங்க. அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ரெண்டு விஷ்ணு சக்கரம் இலவசம், பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ஒரு ராஜ கோமதி சக்கரம் முற்றிலும் இலவசம். வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், nine three four five three nine seven nine six seven. இந்த நம்பரை கரெக்டாக சேவ் பண்ணிக்கோங்க, மாற்றி கீத்தி சேவ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் இப்போவே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.